ஹாய் மக்களே, நான் உங்க ராணி சுப்ரமணியன். மீண்டும் வந்துட்டேங்க கேசரியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சர்ஸ்ல இருந்து. எல்லாரும் சேஃப் அண்ட் சௌக்கியமா இருக்கீங்களா? ஆமா மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்காக விதவிதமான வெரைட்டிஸ் கொண்டு வந்திருக்கேன். என்ன செக்மெண்ட்ல இருக்கேன்னு பாக்குறீங்களா? ஆமாங்க, என் பின்னாடி நீங்க பாத்திருக்க வெரைட்டிஸ் எல்லாமே காட்டன் தாங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெரைட்டிஸ் எல்லாமே காட்டன்ல கோட்டா காட்டன், கோட்டா காட்டன்லயும் சில்க் பேட்டர்ன், சில்க் காட்டன்லயும் விவிங் சாரீஸ், எல்லாமே ஹேண்ட் விவிங் பேஸ்ல இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே காஞ்சிபுரம் பேட்டர்ன், மகாலட்சுமி பார்டர் பேட்டர்ன்ஸோட உங்களுக்கு இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் கிடைக்குது. இந்த கலெக்ஷன்ஸ் பத்தி சொல்லணும்னா 600 ரூபாயில இருந்து 1000 ரூபாய்க்குள்ள இருக்கிற வெரைட்டிஸ். மக்களே, நீங்க ஒரு காட்டன் பிசினஸ் பண்றீங்கன்னா இந்த மாதிரி லேட்டஸ்ட் டிசைன்ஸ் எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த டிசைன்ஸ்ல நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறது 4 வெரைட்டில ஒரு ரெண்டு ரெண்டு கலர் காட்டுறேன். நீங்க இந்த கலெக்ஷன்ஸை கலர் சார்ட்ஸோட பர்ச்சேஸ் பண்ணி உங்க பிசினஸ்ல ஆட் பண்ணுங்க. நீங்க விசிட் பர்ச்சேஸ் பண்ணா கண்டிப்பா சூரத் ரயில்வே ஸ்டேஷன் வந்து வாக்கபிள் தாங்க. இப்படி சூரத் ரயில்வே ஸ்டேஷன் கிராஸ் பண்ணி நம்ம நடந்து வந்தோம்னா மோகன் ஸ்வீட்ஸ் நீங்க பார்க்கலாம். மோகன் ஸ்வீட்ஸ் பக்கத்துலயே நீங்க டோரிவாலா பில்டிங் பார்க்கலாம். ஸோ வாங்க, ரிசப்ஷன்ல பாருங்க, மீட் பண்ணுங்க, என்ட்ரி போடுங்க, பர்ச்சேஸ் பண்ணுங்க. வர முடியாதவங்க வீடியோ கால் எப்பவுமே அவைலபிள் இருக்கு. ஸோ மக்களே, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க போற வெரைட்டிஸ் எல்லாமே கோட்டா காட்டன்ல இருந்து cotton weaving and hand based woven sarees நம்ம பார்க்க போறோம். விதவிதமான வெரைட்டிஸ் இருக்கு. இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ்ல நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பியூட்டிஃபுல்லான பேட்டர்ன் ஆஃப் சாரீஸ் நீங்க வந்து பார்க்க முடியும். எக்கச்சக்கமான வெரைட்டிஸ்ல டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் இருக்கு. இது வந்து உங்களுக்கு பாடி பார்ட்ல பிளெயின் வருதுன்னா டாப்லயும் ஆகட்டும் பாட்டம்லயும் ஆகட்டும் இந்த மாதிரி சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து இதுதான் முந்தானி. இது முந்தானில உங்களுக்கு இந்த பேட்டர்ன்ல நீங்க வந்து பார்க்கலாம். இந்த சாரியோட உங்களுக்கு அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா, ஸோ இதோட ஆல்டர்னேட்டிவ் கலர் தான் உங்களுக்கு வந்து டொமேட்டோ ரெட் கலர். இந்த சாரியோட டொமேட்டோ ரெட் கலர்ல ஃபுல் சாரி பிளெயின் வந்துரும், பிளெயினாவே வந்துரும். அண்ட் இதோட முந்தானி வந்து இந்த மாதிரி பேட்டர்ன். இதுதான் உங்களுக்கு முந்தானி. இது எல்லாமே நம்மளோட தமிழ்நாடு ட்ரெடிஷன்ல கோல்டன் ஜெரி வச்சு ரொம்ப அழகான பேட்டர்ன்ல உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த பேட்டர்ன் ஆஃப் சாரில நான் இன்னைக்கு உங்களுக்கு வந்து ராயல் இங்க் ப்ளூ கலரும் சொல்லலாம், டொமேட்டோ ரெட் கலரும் சொல்லலாம். இந்த ரெண்டு சாரீஸ்லயுமே இன்னும் உங்களுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ அடுத்த பேட்டர்ன்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஒரு டிசைன்ஸ் ஆஃப் கலெக்ஷன்ஸ் நீங்க வந்து பார்க்கலாம். இது வந்து உங்களுக்கு cotton hand woven made sarees. இந்த மாதிரி காக்கி கலர்ல உங்களுக்கு டார்க் பொட்டு கலர்ல பார்டர், இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப அழகா கோல்டன் பார்டர்ல இந்த மாதிரி பேட்டர்ன் ஆஃப் வெரைட்டிஸ் நீங்க வந்து பார்க்கும்போது இந்த கலெக்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு எக்கச்சக்கமான வெரைட்டிஸ் இருக்கு. ஸோ இதோட ஆல்டர்னேட்டிவ் கலர் வந்து பார்த்துடலாம். ராணி கலர், ராணி கலரோட பேட்டர்ன்ல இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு bottle green combination. Bottle green combination பார்க்கும்போது இதுதான் உங்களுக்கு முந்தானி. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வீவிங்கோட ஹேண்ட் வூவன் சாரீஸ்ல ரொம்ப அழகா வந்து உங்களுக்கு கோல்டன் காம்பினேஷன் கொடுத்துருக்காங்க. எப்படிடா இந்த சாரீ நம்ம உருவாக்குறாங்கன்னு பார்க்கும்போது இங்க பாருங்க, இதுதாங்க த்ரெட்டு. இந்த த்ரெட்டு ஆனா இங்க பார்க்கும்போது இதுல வந்து நம்மளுக்கு ஃபினிஷிங் வந்து ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி பார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா திக்கான காட்டன் வந்து ஹைலைட் பண்ணிருக்காங்க, கோல்டன் எல்லோ. ஸோ இந்த மாதிரி இந்த கலர்லயும் உங்களுக்கு இந்த சாரியும் ரெண்டு கலர் நான் உங்களுக்கு காமிச்சிட்டேன். அடுத்த கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கத்திரிக்காய் கலர், ரொம்ப அழகா டார்க் கத்திரிக்காய், டார்க் பர்பிள். இதோட பார்டர் பாருங்களேன். ஸ்பெஷலி எல்டர் பீப்புள், ரொம்ப வயசானவங்க, கொஞ்சம் நிறைய ஏஜ்ல வந்து ரொம்ப சீனியரா இருக்காங்கன்றவங்க இந்த மாதிரியான மாங்காய் இலை பார்டர்ஸ் வந்து ரொம்ப அழகா வந்து விரும்புவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் கோல்டன்ல அப்படியே ஷைனிங்கா இருக்கு. இது சில்கா காட்டனான்னு உங்களுக்கு வந்து டவுட் இருக்கும். ஆனா இது எல்லாமே காட்டன் சில்க்ல ஓவன். அண்ட் இதோட பல்லு பாத்தீங்கன்னா முந்தானி ரொம்ப சோபரா ரொம்ப ஸ்ட்ரெயிட்டா உங்களுக்கு பேரலல் பேரலா போல்டா கொடுத்துருக்காங்க. இதுதான் வந்து உங்களுக்கு முந்தானி. ஸோ போல்டுலயே நம்மளுக்கு வந்து விதவிதமான பிளெயின் கம் முந்தானி ஹைலைட் பண்ணுது. ஸோ இதுதான் பேரட் கிரீன். இதோட ஆல்டர்னேட்டிவ் கலரோட முந்தானி. இந்த முந்தானியில இதோட இது பார்க்கலாம். இந்த கலர் எல்லாம் கட்டும் போது ஹைலைட் ரொம்ப டார்க்கா எடுத்து காட்டும். இதுதான் இதோட ஆல்டர்னேட்டிவ் கலர். இந்த கலெக்ஷன்ஸ்லயும் உங்களுக்கு வந்து ரொம்ப அழகான இந்த சாரீஸ் எல்லாமே கட்னா ரொம்ப ஃபார்மலா ரொம்ப கிளாஸியா அழகா இருக்கிற வெரைட்டிஸ். உங்களுக்கு 600 ரூபாயில இருந்து உங்களுக்கு வந்து 1000க்குள்ள இருக்கிற வெரைட்டிஸ்ல நான் உங்களுக்கு காட்டுறேன். இதுதாங்க ரொம்ப ஸ்பெஷலி வந்து கோட்டா காட்டன்லயே உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்ன் வேணுன்றவங்களுக்கு மகாலட்சுமி பார்டர்ஸ்ல ரொம்ப அழகா உங்களுக்கு இந்த மாதிரி பேட்டர்ன்ல இங்க பாருங்க. மெஜந்தால உங்களுக்கு பைப்பிங் வந்து ரொம்ப அழகா மினி கேப் பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கோட்டா காட்டன்ல உங்களுக்கு செக்ஸ் பேட்டர்ன், தமிழ்நாட்டோட கலாச்சாரத்துல இந்த மாதிரியான சாரீஸ் எப்பவுமே டிமாண்டட் ட்ரெண்டிங் தாங்க. இதோட முந்தானியில ஹைலைட் பண்ணக்கூடிய இதுதான் முந்தானி. ஸோ இந்த சாரீல ஆல்டர்னேட்டிவ் கலர் வந்து நம்ம பார்க்கலாம். ஆல்டர்னேட்டிவ் கலர் பாட்டில் கிரீனுக்கு மெஜந்தா, பாட்டில் கிரீன்ல ஹெவி மெஜந்தா, ஹெவி மெஜந்தால நம்ம பார்க்கலாம். இதுதான் உங்களுக்கு வந்து சாரீல இதுதான் செக்ஸ் பேட்டர்ன். இந்த செக்ஸ் பேட்டர்ன்ல டார்க் எல்லோ அப்படியே கோல்டன் கலர் அப்படியே அப்படியே மினுங்குது இந்த சாரீ. பைப்பிங் வந்து மெஜந்தால ரொம்ப அழகா கேப் பார்டர்ஸ் கொடுத்துருக்காங்க. இதோட காம்பினேஷன் பாருங்களேன், என்னங்க இது? ஆமாங்க, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன், இந்த மாதிரியான காம்பினேஷன் தாங்க ரொம்ப அழகா இருக்கு. இதோட முந்தானி கூட பார்க்கலாம். முந்தானிலையுமே உங்களுக்கு வந்து மேட் ராணி கலர் வந்துரும். இந்த மாதிரி ஹைலைட்டே இதுதான். நம்ம இந்த மாதிரி சாரீஸ் எல்லாம் வேர் பண்ணும்போது நம்மளுக்கு இதோட டிஃப்ரெண்ட் கலர்ஸ் ஆகட்டும், டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் ஆகட்டும், விதம் விதமான கலெக்ஷன்ஸ் நம்ம கிட்ட நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கேசரியா மேனுஃபேக்சர்ஸ்ல நம்ம கிட்ட கோட்டா காட்டன் ஆகட்டும், நம்மள்கிட்ட வந்து கோட்டா காட்டன்ல பிளெயின் ஆகட்டும், ஹேண்ட் விவன் சாரீஸ் ஆகட்டும், இந்த சாரீஸ்க்கு ஒயிட் பேஜ் ஒயிட் கவரிங் வந்து ரொம்ப அழகா வந்து கொடுப்பாங்க. ஏன்? ஏன்னா இந்த சாரியோட ஸ்ட்ரக்சர் வந்து ரொம்ப இப்போ நம்ம இதுக்கு கஞ்சி போடுறோம், கஞ்சி போட்டு நம்மளுக்கு ப்ரெஸ்ஸிங்ல கூட ப்ரெஸ் பண்ணி கொடுக்கும் போது அதுல ஒரு பேப்பர் இன்சைட் லேயர் வச்சுதான் பேக் பண்ணி கொடுப்பாங்க. நம்ம வெளியே கிளாத்திங் எல்லாம் நம்ம ப்ரெஸ் அதே மாதிரி தாங்க ஒரு ஒரு சாரீஸ்க்குமே உங்களுக்கு இதோட ஸ்பெஷலி தனியா இதோட பேக்கிங் கூட ஒரு ஒரு சாரீலுமே ஒயிட் ஷீட் வந்து ரொம்ப அழகா வந்து பேக்கிங். இதுலதான் பிளாக் இருக்கு, பாட்டில் கிரீன் இருக்கு, சாக்லேட் குக்கீஸ் கலர் இருக்கு, கிரீன் இருக்கு, அண்ட் உங்களுக்கு காக்கி கலர் இருக்கு. இந்த மாதிரி ஒரு ஒரு சாரீஸோட பஞ்சஸ் நீங்க பாருங்க. இது எவ்வளவு ஃபாஸ்ட் மூவிங்கா இருக்கோ அவ்வளவும் நம்மளுக்கு வந்து ஃபாஸ்ட் மூவிங் ஆகாம இந்த கலெக்ஷன்ஸ் அள்ளிட்டு போயிட்டே இருக்கு. ஸோ மக்களே, இந்த கலெக்ஷன்ஸ் நீங்களும் வைங்கன்னு சொல்றேன். ஸோ இந்த மாதிரியான வெரைட்டிஸ் உங்க பிஸ்னஸ்ல ஆட் பண்ணுங்க. ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன்ஸை வைங்க. ஸோ குவாலிட்டி டவுட் இல்லை, குவான்டிட்டி டவுட் இல்லை. இந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்குன்னா ஆர்டர் பிளேஸ் பண்ணுங்க. ஆன்லைன்ல நம்பர் ஸ்க்ரீன்ல உங்களுக்கு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் இருக்காங்க. கம்யூனிகேட் பண்ண லாங்குவேஜ் உங்களுக்கு பேரியர் கிடையாது. ஸோ நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, மறக்காம உங்க பேர் உங்க சிட்டி மென்ஷன் பண்ணுங்க, கீப் சப்போர்ட் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மக்களே, உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கண்டிப்பா நீங்க கேளுங்க, நான் உங்களுக்காக ரிப்ளை வீடியோல கண்டிப்பா நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாரோட ஷேர் பண்ணிக்கோங்க. ஒரு துணி தொழில் ஆரம்பிக்கணுன்றவங்க நம்ம பட்ஜெட்ல பண்ணலாங்க. ஆமாங்க, ஷோரூம்ல இருந்து கடையில இருந்து கூட நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ நெக்ஸ்ட் வீடியோல மீண்டும் சந்திக்கலாம் மக்களே. அது வரைக்கும் keep supporting, take care, bye மக்களே.